ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து நெல்லிக்காய் பறிக்க போகிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நெல்லிக்காய் இருக்குது. இந்த மரம் தான் வீட்டுக்கு பக்கத்தில். இது ஒரு மரம், அங்கே ஒரு மரம், ரெண்டு மரம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நெல்லிக்காய் இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பறிக்க முடியாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஹைட்டில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இந்த குச்சியில் தான் பறிக்க போகிறேன். ஸோ என்ன ப்ராப்ளம்னா தட்டி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா கீழே விழுகுது. இந்த இடத்துல பார்த்தா கீழே வந்து எடுத்தால் நல்லா இருக்காது. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக பார்த்தா நாய் படுத்து தூங்கும். ஒரு 4-5 நாய் பார்த்தீங்கன்னா இங்கே தான் படுத்து தூங்கும். ஸோ அதை கழுவி எடுத்தால் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு போர்வையை கட்டியாச்சு. இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று கட்டியாச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சிக்க போகிறேன். இப்போ நானே தட்டி நானே இதை கேட்ச் பண்ணி நானே பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட போகிறேன். ஸோ வாங்க இதை ஆரம்பிக்கலாம். ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா தோணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை கட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக இருக்குது நாலு சைடுமே. விழுந்தா பார்த்தீங்கன்னா நடுவில் தான் இருக்கும். இப்போ இந்த குச்சியை வச்சு மேலே இருக்கிற பெரிய பெரிய நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தட்டி விட போகிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் இருக்குது. இந்த கரெக்டாக அந்த போர்வைக்கு மேலே விழுந்தா பார்த்தீங்கன்னா அந்த போர்வை மேலே தான் விழுகும். வாங்க இன்றைக்கி ஆரம்பிச்சிருவோம். அப்படி போர்வை இல்லாமல் தான் இப்படி தான் இருக்கும். கீழே வரும் எல்லாம் மண்ணோட நசுங்கி கிடக்கு. முக்கியமாக இங்கே தான் நாய் பார்த்தீங்கன்னா கிடக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேலேயே நம்ம கேட்ச் பண்ணுறோம் எல்லாத்தையும். கேமரா பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிடிக்க முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்குது. வாங்க இப்போ லைவாகவே எங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் இங்கே இருக்குது, இதை மேலே இருக்குது. இதை தட்டுவோம், விழுக மாட்டேங்குது. ஒன்று விழுந்துருச்சு. ஃபோக்கஸே பண்ண முடியல, ஃபோக்கஸ் ஆக மாட்டேன். இன்னொன்று இங்கே கொத்தாக இருக்குது, இதை தள்ளுவோம். ஓகே, மேக்ஸிமம் இருக்க எல்லா பெருசும் வந்துருச்சு. மீதி ட்ரை பண்ண முடியுமா பார்க்கணும். வேறு எங்கே மீதி எல்லாமே குட்டி நெல்லிக்காய் இருக்குதுங்க. இங்கே கொஞ்சம் குட்டி இருக்குது. இதெல்லாம் பறிக்கக்கூடாது. இப்போவே பறிச்சா அப்புறம் தேவைப்படாது, அப்புறம் தேவைப்படும் போது கிடைக்காது. ஸோ இங்கே கொஞ்சம் இருக்குது. இதை பொறிச்சா பார்த்தீங்கன்னா மண்ணில் விழுந்துடும் இந்த ஏரியா. ஸோ மரம் கரெக்டாக அந்த போர்வைக்கு மேலே எங்கன்னு இருக்குது, அவ்வளோதான். சிலதான் அங்கே இருக்குது. ஸோ நாளைக்கு பொறிக்கும் போது பார்த்தா அந்த கல்லில் கட்டி நாளைக்கு அதை பொறிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் உப்பு மறுபடி போட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அங்கேருந்து அந்த போருக்கு மேலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை கழுவணும். இது என்னது கைஸ், ஒருத்தன் வந்து மாட்டிக்கிட்டான் கைஸ். பின்ன ப்ராப்ளம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கழுவுற இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கீழே ஆழமாக இருக்குதுங்களா. இந்த இடத்துல பள்ளி விழுந்தா பார்த்தீங்கன்னா அதனால் எந்திரிக்க முடியாது. ஸோ எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளி கிடக்கும். அதை நான் தான் பார்த்தீங்கன்னா தூக்கி விடணும். சரி, முதல்ல இதை லைட்டாக தண்ணி கொடுத்துட்டேன். இது எப்படி தூக்கணும்னு தெரில, எங்கே இது? ஓகே, இதை விட்டுருவோம், அதுவே போதும், பார்க்கலாம். இங்கே ஏறிடும். சில டைம் பார்த்தீங்கன்னா இது ஏறாது. இது ஏதோ புது பள்ளி, பழைய பள்ளி ஒன்று ரெகுலராக இங்கே விழுந்துட்டு இருக்கும், அது எங்கேயும் தெரியல. இது ஏதோ புது பள்ளி ஒன்று வந்து கிடக்கு, பார்க்கலாம். இது ஏறுதா இல்லையா பார்க்கலாம். இதை நல்லா கழுவிடுறேன். இந்த நெல்லிக்காய் மேலே பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி வெள்ளை கலர் பூச்சி ஒன்று இருக்கும். இதை சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா உடம்பு சேராது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் நல்லா கழுவிடும். ஓகே, ஸோ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாய் போட போகிறேன். இதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் உப்பு மட்டும் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கல் உப்பு. ஸோ இப்போதைக்கு வந்து இன்றைக்கி கல் உப்பு தான், மிளகு பொடி இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கல் உப்பு மட்டும் அப்படியே தூக்கி விட்டுருவேன். ஓகே, இது போதும். நெக்ஸ்ட் ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது சாப்பிட வேண்டியதான். இது கொஞ்சம் லைட்டாக பரட்டி விட்டுறேன். கடலப்பு கரையிற கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இது கரைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து 10 நிமிஷம் சாப்பிடலாம்.